Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அனாமிகா இருந்துட்டு மகா, சூர்யா, பிரபா இவங்க மூணு பேருமே பேசுனதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் இத்தனை நாளா என் கூட பாசமா என்னை புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இதை நடிக்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு இப்பதானே எனக்கு தெரிஞ்சிச்சு. விஜய்க்கு ஒரு பாடத்தை நான் கத்துக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு இந்த விஷயத்த சித்ரா கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு சித்ராக்கு கால் பண்றாங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து சித்ரா இருந்துட்டு போனை எடுக்க மாட்டாங்க. நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட சொல்றாங்க, அனாமிகா நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கண்டிப்பா கேட்டிருக்கலாம், விஜய் கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போறாரு. அனாமிகா உள்ள வந்து எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேக்குறாங்க. விஜய் இருந்துட்டு ரொம்ப நேரமா ஆச்சு, நான் போன் வந்து வந்துச்சு, அதனால பேசிட்டு வரலான்னு வெளியே போனேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ நாங்க பேசுனது எல்லாத்தையுமே அனாமிகா கேட்டிருப்பா, இப்போ வந்து விஜய் நடிக்கிறான்னு தான் சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் யூகிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இனிமே கண்டிப்பா அவ ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட, பிரபா கிட்ட, நம்ம விஜய் கிட்டையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு என்னங்க என்ன சொல்றீங்க அண்ணி, அவ இன்னொரு பிளான் பண்ணுவாளா, அவ கேட்டிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா கேக்குறாங்க. நம்ம பிரபா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணாலும் கண்டிப்பா நான் விஜய் விட்டு போக மாட்டேன் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அனாமிகா இருந்துட்டு இந்த விஷயத்துல என்ன பண்ணலாம், எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சும் என்னை வந்து இங்க வச்சுட்டு இருக்காங்கன்னா என் வாயிலே வர வைக்கணும் தானே இப்படி பண்றாங்க, இதை நான் உண்மையை ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இதை எப்படி பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ரா இருந்துட்டு போனை எடுத்து பாக்குறாங்க. அனாமிகா ஃபோன் பண்ணதை பார்த்துட்டு என்னவா இருக்கும், இவ ஃபோன் பண்ணியிருக்கா, சரி மெசேஜ் போடுவோம் ஃபோன் பண்ண சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போட்டுடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அனாமிகா இருந்துட்டு சார்ஜர் போட்டு போயிடுறாங்க. கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி ஐஸ்வர்யா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆ நல்லா இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அனாமிகா இருந்துட்டு போனை பாத்துறாங்க. பார்த்த உடனே சித்ராவுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி நம்ம சித்ரா வந்து போனை எடுத்துறாங்க. எடுத்த உடனே என்ன அனாமிகா ஃபோன் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அனாமிகா இருந்துட்டு நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னது பொய்ன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆனா அது என்னோட வாயிலிருந்து வர வைக்கணும்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு டிராமாவை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சித்ராவும் ரொம்பவே ஷாக்கிங்கா கேக்குறாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு பிளானை நான் பண்ணி உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து ரூம் பக்கம் வராங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம கோடீஸ்வரி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இதுக்கு மேல இவளை இந்த வீட்டுல இருக்கவே வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்தோட அனாமிகா கழுத்தை புடிச்சிட்டு வராங்க. புடிச்சு வெளியே தர தரன்னு ஹாலுக்கு இழுத்துட்டு வந்துடுறாங்க. இழுத்துட்டு வந்த உடனே அனாமிகா கத்துறதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம காயத்ரி இருந்துட்டு இங்க பாருங்க சம்மந்தி, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி கிட்ட கேட்கவும், எல்லாரும் வரட்டும் அப்ப சொல்றேன் இவளை பத்தி என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் பதறி போய் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க வராங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே ஹாலில் கூடிடுறாங்க. கூட்டிட்ட உடனே நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு, இவ சித்ரா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தா, இவ வந்து கர்ப்பமா இல்லையா, இல்லாதனால இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்களா, கண்டுபிடிச்சதுனால அவங்க கிட்ட ஏதோ ஐடியா கேட்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா பேசுறது எல்லாத்தையுமே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே தாத்தா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருமா, நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டே இருக்க, இதுக்கு மேல நீ இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு அனாமிகாவை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு வெளியே விட்டுறாரு. விட்ட உடனே அனாமிகா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. விஜய் என்ன விஜய் பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா ஒரு பக்கம் கத்திட்டே இருக்காங்க. இருந்தாலையும் நம்ம விஜய் இருந்துட்டு அவளை புடிச்சிட்டு வந்து வெளியே இழுத்து போட்டுறாங்க. போட்ட உடனே அனாமிகா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாரு விஜய், நீ ரொம்ப தப்பு பண்ற விஜய்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரர் இருந்துட்டு ரொம்பவே கோவமா அனாமிகாவை அடிச்சுட்டே இருக்காங்க. அனாமிகா இருந்துட்டு இந்த விஷயத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.